இது எப்போ உள்ளது? 2014. இதை கையில எடுத்துட்டு போங்க. இதை கையில எடுத்துட்டு போயிட்டு ஓட் பண்ணிட்டு இதை எடுத்துட்டு போயிட்டு ஐடென்டி கார்டு எடுத்துட்டு போனா உங்களுக்கு ஓட் பண்ணலாம்.
ஓகே தம்பி, நீங்களும் இங்கே பாருங்க.
உங்களோட ஐடென்டி கார்டு நம்பர்.
பிரஜைகள் முன்னணியில் அமைப்பாளராக நுவரெலியா முழுவதும் கடமையாற்றிக் கொண்டிருந்தேன். ஆனால் தற்பொழுது அவர்கள் செய்யும் நடவடிக்கைகள் எனக்கு கடுகளவில் ஒத்துப்போகாத காரணத்தினாலும் அவர்கள் நமது மலையக பெண்களை கேவலப்படுத்தும் விதமாக உலக நாட்டுக்கே எடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த செயல் எனக்கு மாத்திரமல்ல, அந்த கூட்டமைப்பில் இருந்த அங்கத்தினர் அவ்வளவு பேருமே அதை தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு இப்பொழுது கிட்டத்தட்ட 1400 பேர் அளவில் அவ்வளவு பேருமே வந்து தமிழ் முற்போக்கு கூட்டணியுடன் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே நான் ஊடகவியலாளராகவும் இருந்தேன். அவர் அது பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் அவர்கள் எனக்கு சிபாரிசு செய்து வாங்கி கொடுத்தமைக்காக அதையும் நான் தூக்கி எறிந்துவிட்டு இப்பொழுது தமிழ் முற்போக்கு கூட்டணியுடன் இணைந்து விட்டேன். என்னோடு அந்த பிரஜைகள் முன்னணியின் அங்கத்தினர்கள் அவ்வளவு பேர் ஒட்டுமொத்தமாக 1500க்கும் மேற்பட்டோர் இந்த தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பதாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மலையக பெண்களை, தோட்ட தொழிலாளர்களை இப்படி பிரஜைகள் முன்னணி கேவலப்படுத்துவதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எனக்கு மாத்திரமல்ல, மலையகத்தில் பலருக்கு இதில் சிறிதளவு கூட உடன்பாடு கிடையாது. எனவே இப்படியான மலையக பெண்களை மாத்திரம் கொச்சப்படுத்துவது எந்த விதத்திலும் நியாயமில்லை என்று கூறிக்கொள்வதோடு இன்று ஒலிப்பன் தோட்டத்தில் அதிகமான பெரும் பொதுமக்களோடு இன்று தமிழ் முற்போக்கு கூட்டணியோடு அவர்கள் அனைவரும் வந்து இணைந்து கொள்கின்றார்கள்.